வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் எது தெரியுங்களா? கடலூர் மாவட்டம் வடலூருக்கு பக்கத்தில் இருக்கிற பின்னலூர். அந்த பின்னலூரில் இருக்கிற ராமலிங்கேஸ்வரர் கோவில். இந்த கோவில் புராண காலங்களோடும் தொடர்புடைய கோவில். மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோவிலும் கூட. குலோத்துங்க சோழன் ஆட்சி புரிகிற காலம். அப்போ விவசாய பணிகளுக்காக அந்த இடத்துல பள்ளம் தோண்டும் போது அங்கே ஒரு சிவலிங்கம் கண்டெடுக்கிறாங்க. அந்த சிவலிங்கத்தை கொண்டு போய் மன்னர்களிடம் மக்கள் ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்ச பிறகு அந்த மன்னர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு அழகான மாடக்கோவில் கட்டுறார். அதுக்கு ராமலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருநாமத்தையும் வச்சு அந்த இடத்துல ஒரு அழகான மாடக்கோவில் கட்டுறார். அந்த மாடக்கோவில் தான் இப்போ இருக்கிற பின்னலூர் ராமலிங்கேஸ்வரர் கோவில். இது செவி வழி தகவலாக சொல்லப்படுற தகவல். இல்லை, இன்னொரு சிறப்பு இருக்குது. என்ன தெரியுங்களா? வடலூர் ராமலிங்க சுவாமிகளுக்கு பேர் வைத்த தலம் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. அவருடைய அப்பா ராமையா பிள்ளை. இவர் வந்து சிதம்பரம் தில்லை நடராஜரை தரிசிக்கிறதுக்கு மருதூர்லேருந்து தினமும் பின்னலூர் வழியாக சிதம்பரம் வருவாங்க. வரும்பொழுது ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து தினமும் வணங்கிட்டு போகிறாங்க. அப்போ எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறாங்க. அதேமாரி அவருக்கு ஆண் குழந்தையும் பிறக்குது. அவர் தான் ராமலிங்க அடிகளார். அந்த குழந்தைக்கு இந்த ஆலயத்தில் தான் வச்சு இந்த ஈசனுடைய பேர் அப்படியே ராமலிங்கம் அப்படின்னு சொல்லி இந்த பேர் சூட்டினதாக ஒரு தகவலும் இங்கே இந்த கோவிலில் சொல்லப்படுது. பல சிறப்புகள் வாய்ந்த இந்த கோவில் நம்ம கடலூர் மாவட்டத்தில் பிறந்த வள்ளலாருக்கு பெயர் வைத்த தலம். இன்னும் நிறைய சிறப்புகள் வாய்ந்தது இந்த கோவில். முக்கியமாக இந்த கோவிலில் என்ன பிரார்த்தனைனா, குழந்தை பேர். நிறைய பேருக்கு புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்குது இல்லைங்களா? அந்த புத்திரபாக்கியம் வேணுங்கிறவங்க இந்த கோவிலில் இருக்கிற ஈசனையும் அம்பாளையும் வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறதா பக்தர்கள் நம்பிக்கையோடு தெரிவிக்கிறாங்க. இதுதான் இங்கே சிறப்பு பிரார்த்தனையும் கூட. இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு நீங்கள் கடலூர் மாவட்டம் வடலூர் போயிட்டீங்கன்னா வடலூர்லேருந்து பின்னலூர் போயிடலாம்.